ஆமென். இது தெய்வத்துடைய ஆலயமாயிருக்கிறபடியினாலும் இதற்குள்ளே கர்த்தருடைய ஆவி வாசமாய் இருக்கிறபடியினாலும் இந்த சரீர பாண்டம் தெய்வம் விரும்புகிற பரிசுத்தத்தில் இருந்தாகணும். ஒரு ஆமென் சொல்ல முடிந்தா கைகளை உயர்த்துற அல்லேலூயா. இப்போ அடுத்த பாகத்தில் அழகாக சொல்லுகிறார், ஒருவன் தெய்வத்துடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன். ஒண்ணு கூட, ஒருவன் தெய்வத்துடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன். ஒரு ஆமென் சொல்ல முடிந்தார் அல்லேலூயா. ஆமென். நல்ல கவனிக்கணும், சரீரத்தை பல காரியங்கள் கொண்டு கெடுக்க முடியும். பல காரியம் கொண்டு, ஆமென், கண்ணு கொண்டு, காது கொண்டு, வா கொண்டு, கைகள் கொண்டு, காலுகள் கொண்டு, சரீரத்துடைய அவயவங்கள் கொண்டு இந்த சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்து இந்த தெய்வத்துடைய ஆலயத்தை என்ன செய்ய முடியும்? கெடுக்க முடியும். அப்படி கெடுதல் வெளிப்படுமையானா நம்மளை கெடுக்கவும் யாரால முடியும்? நீங்க சொல்லல, கைகளை உயர்த்துறாமே சொல்லுங்க பார்க்கல. நம்ம இந்த ஆலயத்தை கெடுத்தா நம்மளை கெடுக்க யாரால முடியும்? கர்த்தரால முடியும். அப்படின்னா இன்னைக்கு சில வியாதிகள் எதனால? இந்த சரீரத்துக்கு ஆமை விரோதமாய் சில கிரியைகளை நம்ம செய்ததினாலே. ஆமை சொல்ல முடிந்தா கையை உயர்த்துற அல்லேலூயா. சில பலகீனங்கள், சில போராட்டங்கள், சில பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் எதற்கு? இந்த சரீரமாய் இருக்கிற ஆலயத்துக்கு விரோதமாய் நாம் செயல்பட்டதினாலே. அதை மன்னியும் ஆண்டவர் என்று கேட்டா சில விடுதல்களை நமக்குள்ள வெளிப்படுத்தி தர தெய்வம் வல்லமை உள்ளவர் என்று விசுவசிக்கிறவங்க இருப்பீர்களே. ஆனா கரம் உயர்த்தி.